அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் subscribe செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் இன்னும் subscribe பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு ஒரு subscribe மட்டும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான செழிப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறதுங்க. குறிப்பாக தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களிலும், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வெளுத்து வாங்க போதுங்க. கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். இது வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் நம்ம தமிழகத்தில் மழை பெய்ய போகுது. இது வந்து வரலாற்றில் முதல் முறைன்னு கூட சொல்லலாம். அதாவது வரலாற்றில் முதல் முறையாக இந்த ஆண்டு அதிகமான வெப்பம் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக பிப்ரவரியில் அதிகமான வெப்பம் பதிவானது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். கடந்த சில நாட்களாகவே சில மாதங்களாக அதிகமான வெப்பம் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வெயிலுக்கெல்லாம் மழை எப்போது வரும் அப்படின்னு எல்லாருமே காத்திருப்பீங்க. ஸோ அதற்கு எல்லாமே நம்ம காத்து காத்திருப்பது எல்லாமே இப்போ வந்து பலன் கிடைச்சிருச்சு. அந்த சுழற்சி தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே உருவான அந்த சுழற்சி, காற்று சுழற்சி தற்பொழுது தீவிர சுழற்சியாக வடக்கு, அதாவது வடக்கு வடமேற்கு, அதாவது மேற்கு அல்லது வடமேற்கு திசை நோக்கி தற்பொழுது அந்த சுழற்சி தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சி நாளை நள்ளிரவு தமிழகத்தில் மழை தொடங்கும். அதாவது நாளைக்கு மாலை இரவு அல்லது ஒரு நள்ளிரவு, குறிப்பாக மார்ச் பதினொன்றாம் தேதி காலையில் அதிகாலையில் மழை கண்டிப்பாக தொடங்கிவிடும். நம்ம நீண்ட நாள் வெயிலால் பட்ட கஷ்டங்களுக்கு மழை வந்து மகிழ்ச்சி தரப்போகுதுங்க. எல்லா இடங்களுக்கும் மழை வெளுத்து வாங்க போகிறது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மழையே வராதுங்க, பிப்ரவரி ஏப்ரல், அது பிப்ரவரி இறுதியில் ஒரு சுழற்சி வந்து வந்துச்சு. அது அந்த சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் மட்டும் மழை கொடுத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் சொல்லியிருப்பாங்க இனிமேல் மழை வந்து வரப்போகுது கிடையாது, இதுக்கப்புறம் ஏப்ரல் மே தான் மழை வந்து பெய்யும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த சுழற்சி என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு ஒரு ட்ரஃப் கொடுத்துருச்சு. அதாவது இனிமேல் மழையே வராது அப்படின்னு சொல்பவர்களுக்கு மழை கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்ல வச்சிருச்சு. ஸோ அவங்க வந்து மழை வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கோம்னா, நம்ம வந்து முன்னாடியே வந்து அறிக்கை கொடுத்துட்டோம். இந்த ஆண்டு அதிகமான வெப்பம் பதிவாகும், அதிகமான மழையும் பதிவாகும். இந்த ஆண்டு அதாவது மார்ச் ஏப்ரல் மேலே கோடையில் பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சிகள் அதிக அளவில் உருவாக வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே ஒன்றும் பின் ஒன்றாக நம்ம தமிழகம் நோக்கி தான் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். இது வந்து நம்ம வந்து அறிக்கையில் கொடுத்துட்டோம். நம்ம அறிவித்தபடியே தற்பொழுது அந்த சுழற்சி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த சுழற்சிகள் இருக்குதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சுழற்சிகள் இருக்குது. இது இது மட்டுமல்ல, இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கொண்டு தான் இருக்கும். இது வந்து நிற்காது, இதோட போக போது கிடையாது. அடுத்தடுத்த சுழற்சிகள் வந்து கொண்டே இருக்கும். இதை விட ஏப்ரல் மே மாதம் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலம் வரை கூட தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் கடலில் உயரப்போகிறது. அது கடலையும் உயரும், நம்ம தமிழகத்திலும் உயரும். ஸோ அப்படி உயரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கடலுடைய வெப்பம் அதிகரிக்கும். இந்த கடலுடைய வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க சுழற்சிகளுக்கு இன்னும் அதிகமான வெப்பம், அந்த சுழற்சி தீவிரம் அடைவதற்கு அதிகமான வெப்பம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான வெப்ப நீராவி காற்று கிடைக்கும். அதிகமான வெப்பம் நீராவி காற்று கிடைக்கும். ஸோ இதனால் என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மே மாதங்களில் நம்ம தமிழகம் நோக்கி தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் வரை கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கொஞ்சம் சற்று தீவிரமான நிகழ்வுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. அது புயலாம் கிடையாது. புயலாக இருந்தால், வலுவான புயலாக இருந்தால் அது கண்டிப்பாக வடக்கு நோக்கி போய் ஒடிசா பக்கம் போயிடும். ஒருவேளை சுழற்சிகள், காற்று சுழற்சிகள் தாழ்வு பகுதி வரைக்கும் இருந்துச்சுன்னா அது வந்து தமிழகம் இலங்கை நோக்கி வரும். குறிப்பாக வட இலங்கை மற்றும் தமிழகம் நோக்கி வரும். எனவே இந்த ஆண்டு மழைப்பொழிவு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. வெயிலும் அதிகம், இந்த ஆண்டு மழையும் அதிகமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. வெயில் இப்போ வந்து எந்த அளவிற்கு வெயில் அடிக்கிறதோ அந்த அளவிற்கு மழை கண்டிப்பாக இந்த ஆண்டு, அதாவது வெயில், வெயிலுக்கு பின் மழை கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ இப்போ வந்து இந்த சுழற்சி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா தற்பொழுது இலங்கைக்கு, அதாவது இலங்கையிலிருந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக இலங்கையிலிருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு மேற்கு பகுதி, இலங்கைக்கு சற்று மேற்கு புறம், ஒரு தென்கிழக்கு கூட வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அந்த சுழற்சியுடைய மையம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் அப்போலாம் இருக்குது. இப்போ வந்து தொலைவு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்பதாம் தேதி காலை ஒரு எட்டு மணி தொலைவு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் அப்போலாம் இருக்குது. ஸோ இந்த சுழற்சி வரும் நாட்களில் அடுத்த ஒரு ஒரு நாளை பத்தாம் தேதி நாளை மதியத்துக்கு நாளை மதியம்குள்ளே பார்த்தீங்கன்னா அது வந்து இலங்கைக்கு நெருக்கமாக வந்துடும். அது வந்து ஒரு ஐநூறு நானூறு கிலோமீட்டர் கடந்து நல்ல நெருக்கமாக வந்துடும். நாளை நள்ளிரவு மழை தொடங்குவதற்கு சாதகத்தை ஏற்படுத்தணும். எனவே கவலைப்படையும். தற்பொழுது ஆயிரம் கிலோமீட்டர் அப்பால் இருந்தாலும் அது வந்து மார்ச் பதினொன்று, மார்ச் பன்னிரெண்டு மற்றும் மார்ச் பதிமூணாம் தேதிகளில் தமிழகம் அருகே வந்து எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். வட மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. வட மாவட்டங்களுக்கு சென்ற சென்ற போன சுழற்சி பார்த்திங்கன்னா ஏமாற்றி விட்டது. அதாவது சென்னையில் கூட மழை இல்லை. ஆனால் இந்த சுழற்சி வரக்கூடிய சுழற்சி என்ன பண்ண போகுதுன்னா, இப்போ உயரழுத்தங்கள் இருள் இல்லை, அதாவது உயரழுத்தங்கள் இடையூறு பார்த்திங்கன்னா இந்த சுழற்சியை வந்து தடுக்கும் அளவிற்கு இல்லை. போன சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா தடுக்கும் அளவிற்கு இருந்தது, அதோடைய உயரழுத்தங்கள் வலுவாக இருந்தது. ஆனால் இந்த சுழற்சியை தடுக்கும் அளவிற்கு எந்த ஒரு உயரழுத்தங்களும் இல்லை. இப்போ வந்து எங்கே இருக்குன்னா வடக்கு இந்தியா, குறிப்பாக வட இந்தியா நிலத்தில் ஒன்று இருக்குது. இன்னொரு சுழற்சி வந்து வடக்கு வங்கக்கடல் பகுதி, குறிப்பாக கொல்கத்தா, விசாகப்ப விசாகப்பட்டினம் வடக்கு பகுதி, ஒடிசா அந்த பக்கம் இருக்குது. அது வந்து அது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தொல்லையும் கொடுக்காது. அது வந்து கொஞ்சம் தொலை தூரத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இந்த சுழற்சியிலிருந்து அது வந்து உயரழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் அப்போ தான் இருக்குது. இருந்தாலும் அது வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காது. இது நேரடியாக நம்ம தமிழகத்தில் நுழைந்து அரபிக்கடலுக்கு போக போகுதுங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே போல் மதுராந்தகம், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர், சித்தூர், திருத்தணி, அதாவது வட உள் மாவட்டங்களை கடந்த சில மாதங்களாகவே அதிகமான வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. சென்னையில் கூட முப்பது டிகிரி பதிவானது. எனவே வட மாவட்டங்களுக்கு இப்போ வரக்கூடிய சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மழை தரப்போகிறது. அதாவது பலத்த சூறாவளி காற்றுடன் மழை கொடுக்க போகிறது. சூறாவளி காற்றுன்னு பயப்படாதீங்க. எப்போதுமே இந்த சுழற்சிகள் நெருங்கும் பொழுது வலுவான தென்றல் காற்று கண்டிப்பாக வீசும். அதாவது மார்ச் ஒன்பதாம் தேதி வேணால் காற்று இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மார்ச் பத்தாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா காற்று அந்த சுழற்சி நெருங்க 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 பார்த்தீங்கன்னா காற்று சற்று வலுவாகவே வீசும். காற்றுடன் மழையும் பெய்யும் பொழுது கவலை கவலைப்படாதீங்க. இது வந்து புயலெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரண ஒரு சுழற்சி. அந்த சுழற்சி அதாவது ஒரு காற்று சுழற்சி தான். இப்போ வரக்கூடியது ஒரு தீவிர காற்று சுழற்சி தான். எனவே போன காற்று சுழற்சியும் பார்த்தீங்கன்னா அதிகமான காற்று இருந்தது. நம்ம நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் வலுவான காற்று வீசியது. இப்போ வரக்கூடிய சுழற்சியும் வலுவான காற்று கண்டிப்பாக இருக்கும். எனவே கவலைப்படாதீங்க, இது புயலெல்லாம் கிடையாது, புயலாகலாம் மாற வாய்ப்பில்லை. இது வந்து சாதாரண ஒரு சுழற்சிங்க. நம்ம தமிழகம் முழுவதும் மழை தர தரக்கூடிய ஒரு சுழற்சி, அவ்வளோதாங்க. எனவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, செய்யாறு, பொன்னேரி, வட மாவட்டம் மற்றும் வடகுழு மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை பரவலாக பதிவாக வாய்ப்புகள் அதிகமாகவே தென்படுகிறது. காற்றும் பலமாக வீசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதே போல் புதுச்சேரி, கடலூர், திண்டிவனம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இங்கேயும் பார்த்தீங்கன்னா கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்புகள் தென்படுகிறது. நெய்வேலி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, காரைக்குடி, முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், மன்னார்குடி மற்றும் வேதாரண்யம், காரைக்கால், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டம் கடலோர பகுதி, வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக கனமழை விட்டு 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 வெளுத்து வாங்கும். சில நேரங்களில் மிக கனமழையும் டெல்டாவில் பதிவாக வாய்ப்பு தென் தென்படுகிறது. புதுச்சேரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், செங்கல்பட்டு இங்கேயும் சில நேரங்களில் மிக கனமழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து தென் மாவட்டம் பார்த்தோம்னா திண்டுக்கல், மதுரை, ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம், நாகர்கோவில், அதே போல் திருவனந்தபுரம், கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும், போடிநாயக்கனூர், வால்பாறை, பொள்ளாச்சி, ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை உறுதி, மிக கனமழை கூட உறுதியாக தெரிகிறது. தென் மாவட்டங்களுக்கும் தென் கடலோர மாவட்டங்களுக்கும் கனமழையும் உறுதியாக வாய்ப்பு இருக்குது. மிக கனமழை கூட ஒரு இருபது சென்டிமீட்டர் மேலே கூட தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாகவே தெரிகிறது. ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மற்றும் தென் தென்கட தென்கடலோர மாவட்டங்கள் மற்றும் விளாத்திக்குளம், தூத்துக்குடி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. எனவே தென் மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிக மிக கனமழை பதிவாக வாய்ப்புகள் தென்படுகிறது. எனவே எல்லாருமே கவனமாக இருங்க. அதே போல் மேற்கு மாவட்டங்களுக்கும் மற்றும் உதகமண்டலம், கோயமுத்தூர், வால்பாறை, பொள்ளாச்சி இங்கேயும் பார்த்தீங்கன்னா கனமழை முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. கோயமுத்தூர், திருப்பூர், கரூர் கண்டிப்பாக பரவல கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இங்கேயும் பரவலாக கனமழை வெளுத்து வாங்கும். நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை வெளுத்து வாங்கும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா கேரளா, தெற்கு கேரளா, வடக்கு கேரளா, கேரளாவிலையும் மழை பெய்யும். தமிழகம் ஒட்டி, அதாவது நம்ம இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்களுக்கும் பரவலாக மழை கண்டிப்பாக இருக்குது. எனவே எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. எல்லா ஊர்லேயும் மழை பெய்ய போகுது. எல்லா மாவட்டங்களையும் மழை கண்டிப்பாக இருக்குது. கவலைப்படாதீங்க. இன்றைக்கி நாளைக்கும் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். இன்றைக்கி மழை இல்லை, நாளைக்கு மழை இல்லை, நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா மழை வானிலை தான். நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் காட்சி தரும். எனவே உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த அறிக்கைகள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா இப்போ வந்து கனமழைன்னு சொல்லியிருக்கோம், அது வந்து மிக அதிக கனமழை கூட மாறலாம். ஏன்னா அந்த சுழற்சி இந்திய பெருங்கடல் காற்று வந்து பெறப்போகிறது. எப்போதுமே ஒரு சுழற்சிக்கு இந்திய பெருங்கடலிருந்து நீராவி காற்று வந்துச்சுன்னா அதிகமான மழை வந்து கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். ஆனால் இந்த சுழற்சி போன சுழற்சி மாதிரி இல்லாமல் இந்த சுழற்சி சற்று வலுவான சுழற்சி தான். இந்திய பெருங்கடல் காற்று வந்து பெற்று நம்ம தமிழகத்திற்கு அதிகமான நீராவி காற்று குவிக்கப்பட்டு அதிகமான மழை வந்து கொடுக்க போகிறது. இது வந்து கண்டிப்பாக நடக்குங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது, மழை உறுதி. எனவே தொடர்ந்து பாருங்கள். நன்றிங்க.